உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லாம் நல்ல உள்ளவங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவுல ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கிறோம். இந்த ராசி பலன்கள்ல நவ முதல்ல நவக்கிரகங்களுடைய மாறுதல் என்ன, நமக்கு சூழ்நிலை எப்படி இருக்கு, சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும், கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சுப நாட்கள் எது, அசுப நாட்கள் எது எது, யோக நாட்கள் எது அப்படிங்கிறதையும் தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். அடுத்து சந்திராஷ்டம தினங்கள் என்னைக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உண்டான ராசியினுடைய அதிதேவதை யார், ஏன் அந்த அதிதேவதையை வணங்கணும் அப்படின்னா, குலதெய்வம் மாதா பிதா குலதெய்வத்திற்கு ஈக்குவலா நமக்கு வந்து நமக்கு பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்மளுக்கு வழிகாட்டி நம்ம கூடயே நமக்கு உதவி புரியக்கூடியது இந்த அதிதேவதை. அப்ப அந்த அதிதேவதைகளை நம்ம வணங்க கத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு முக்கால்வாசி பிரச்சனைகள் வர்றது கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்போ ராசி பலன்கள் பார்க்கலாம். kanni rasi நேயர்களுக்கு வந்து தன விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மிக அற்புதமான ஒரு தன விஷயங்கள். தனம் திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கும். ஏன்னா உங்களோட ராசிக்கு தன பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல இருக்கிறார். சுகஸ்தானாதிபதி பதினோ பத்தாம் இடத்துல இருந்து சுகஸ்தானத்தை குரு பார்வையிடுறார். மூன்று எட்டுக்கு உண்டான செவ்வாய் பகவானும் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறார். அப்ப அஷ்டமாதிபதியும் நாலாம் இடத்துல இருக்கிறார். உங்க ராசிக்கு ஒன்பது பத்துக்கு உண்டான சுக்கிர பகவானும் புதன் பகவான் உங்க ராசிநாதன் புதனானாலும் உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதியாகனால தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு. அப்ப இரண்டு ஒன்பதுக்கு உண்டான அதிபதி தன பாக்கியாதிபதிகளும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அதே மாதிரி தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு. மிகச்சிறந்த நல்ல யோகங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். செல்வ செழிப்புக்கு பஞ்சமே இல்லை. உங்க ரா அதே சமயம் நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்க வேண்டிய ஒரு மாதமும் கூட. ஏன்னா உங்க ராசிக்கு விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய அயன சயன போன விரையாதிபதியான சூரிய பகவான் முதல் இரண்டு வாரங்கள், அதாவது ஜனவரி பதினாலு வரைக்கும் உங்க ராசிக்கு சுகஸ்தானத்துல நாலாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதே இடத்துல உங்களுடைய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. சனி பகவான் உங்களுக்கு வந்து இப்போ கண்டக சனி காலம். அந்த கண்டக சனி காலத்துல சனி பகவானுடைய பத்தாம் பார்வையும் உங்களுடைய சுகஸ்தானத்துக்கு விழுகிறதுனால தாயினுடைய உடல்நிலையில கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறதும், வண்டி வாகனங்கள்ல போறப்ப ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா போறதும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி திருமண விஷயங்கள்ல வாக்கு கொடுக்குறவங்க ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு பார்த்து வாக்கு கொடுங்க. ஏன்னா நாலாம் இடத்துல புதன், சுக்கிரன், செவ்வாய் காம்பினேஷன் இருக்கிறதுனால தவறுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு பார்த்துங்க. அஷ்டமாதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறனால திடீர் தனயோகம் வர்றதுக்கு உண்டான அந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைய இருக்கு. அடுத்து பதினாலாம் தேதிக்கு மேல சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்போ ஐந்தாம் இடத்துக்கு போறப்ப அரசு அரசு சார்ந்த வேலைகள் செய்கிறவங்களுக்கு குழந்தைகளால செலவினங்கள், சுப செலவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஐந்து ஆறுக்கு உண்டான சனி பகவான் பூர்வபுண்ணிய புத்திரஸ்தானத்திற்கும் ரண ரோண ரோக சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியான சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்தினால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவு வந்து விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது மிக மிக நல்லது. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும் பாதகாதிபதியான குரு பகவானுடைய சாரம் வாங்கி இருக்கிறதும் நீங்க வந்து இந்த மாதம் இறை வழிபாடுகளை ரொம்ப அதிகப்படுத்தணும். ஏன்னா என்னதான் தனயோகம் இருந்தாலும் இறை வழிபாடும் கூட சேர்ந்தது அப்படின்னா தான் உங்களுக்கு குடும்பத்துல ஒரு நிம்மதி, ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அப்போ அதனால சனி பகவானுடைய அதிதேவதை என்று சொல்லக்கூடிய சாஸ்தா ஐயப்பனை ஐயப்பனை வழிபடுவதும், எல்லை ஓரங்களில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வழிபடுறது, குலதெய்வ வழிபாடு, முதியோர்களுக்கு உதவி செய்யறது, இந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒண்ணு உங்களால் இதை எது முடியுதோ அதுல ஏதாவது ஒரு வகையில வழிபாடுகளையோ உதவிகளையோ நீங்க செஞ்சுட்டு வர்றப்ப உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், சிரமங்கள் இதெல்லாம் குறைஞ்சிரும். அதனால இந்த மாசம் தனவரவுக்கு ரொம்ப அற்புதமான யோகம் நிறைந்த மாதம். ஆனாலும் கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய, ஏன்னா அஷ்டமாதிபதியும் அஞ்சாம் இடத்துக்கு போறார். நாலாம் இடத்துல இருந்து ஜனவரி பதினாறுக்கு மேல ஐந்தாம் இடத்துக்கு வந்தார். பூர்வ உத்தரஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. செவ்வாய் பகவான் பதினாறுக்கு மேல அங்க போயிடுறாரு, அஷ்டம் அஷ்டமத்துக்கு போயிடுறாரு. புதன் பகவான் பதினேழாம் தேதிக்கு மேல ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். உங்களுடைய பத்தாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. அதனால உங்களுக்கு தொழில், கல்வி, வியாபாரம், நண்பர்களால உதவி இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான மாதம். நல்ல கணவன் மனைவி அமைவதற்குண்டான ஒரு நல்ல மாதம். இருந்தாலும் புதன் செவ்வாய் காம்பினேஷன் சுக்கிரனோட வர்றதுனால கொஞ்சம் எச்சரிக்கையா விழிப்புணர்வு இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கன்னிராசியில உத்தராட்சத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஜனவரி ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, பத்து, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது. அசுப நாட்கள் ஜனவரி மூணு, பதினொன்னு, பதிமூணு, பதினைந்து, இருபத்தி ஏழு, முப்பது. யோக நாட்கள் ஜனவரி இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு. உத்திரம் நட்சத்திரம் பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறப்பு. மகாலட்சுமி தான் அதிதேவதை. அடுத்து அஸ்த நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஜனவரி ரெண்டு, ஆறு, எட்டு, பதினொன்னு, பதிமூணு, பதினைந்து, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி மூணு, இருபத்தைந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. அசுப நாட்கள் ஜனவரி நாலு, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு, இருபத்தெட்டு, முப்பத்தி ஒன்று. யோக நாட்கள் ஜனவரி இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து. அஸ்தனத்துல பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காயத்ரி. காயத்ரி வழிபாடும் காயத்ரி மந்திரங்களை சொல்லிட்டு இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களை பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஜனவரி மூன்று, ஏழு, ஒன்பது, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தி எட்டு, முப்பது. அசுப நாட்கள் ஜனவரி ஒன்று, ஐந்து, பதிமூணு, பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி ஒன்பது. யோக நாட்கள் ஜனவரி இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வார் வழிபாடு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. கன்னி ராசிக்கான சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஐந்து ஒண்ணு இருபத்தி ஆறு மதியம் ஒண்ணு முப்பது முதல் இருபத்தி ஏழு ஒண்ணு இருபத்தி ஆறு மாலை நாலு நாற்பத்தி ஐந்து வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.